அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? கூடாநட்பு என்ற அதிகாரத்திலிருந்து 826வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் ரெண்டு சொற்களை சொல்றார். நட்டார் ஒட்டார் என்றார். நட்டார்னா நண்பர்கள், ஒட்டார்னா பகைவர்கள். அதாவது நம்மோடு ஒட்டார், ஒட்டி இல்லாதவர்கள், நம்மோடு ஒட்டாதவர்கள், அதாவது நம்மோடு பழகாதவர்கள், நம்மோடு நெருங்கி நெருக்கமாக நம்மோடு நெருக்கமாக இல்லாதவர்கள், அதாவது பகைவர்கள். நட்டார் ஒட்டார், நட்டார்னா நண்பர்கள், ஒட்டார்னா பகைவர். இப்போ நம்மிடம் நண்பர்கள் போல பழகக்கூடிய பகைவர்கள், அந்த பகைவர்களை அவர்கள் சொல்லக்கூடிய நமக்கு நன்மை தரக்கூடியனவாக சொல்லக்கூடிய சொற்கள் என்பவர்கள் எல்லாம் விரைவில் அம்பலப்பட்டுவிடும், விரைவில் தெரிந்துவிடும், நமக்கு விரோதமானவை என்று தெரிந்துவிடும். பகைவர்களுடைய சொற்கள் விரைவில் தெளிவாகிவிடும். என்ன சொல்றார் பாருங்க. நட்டார்வோல் நல்லவை சொல்லினும், நண்பர்களைப் போல நல்ல சொற்களை சொன்னாலும், நன்மை தரக்கூடிய சொற்களை சொன்னாலும், ஒட்டார் சொல் பகைவருடைய சொற்கள் ஒல்லை உணரப்படும், விரைவிலேயே அது தெளிவாகிவிடும், உணரப்படும், தெரிந்துவிடும். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அவருடைய சொற்களே நமக்கு காட்டிவிடும். நட்டார் நட்டார்வோல் நல்லவை சொல்லினும், நண்பர்களைப் போல நன்மை தரக்கூடிய சொற்களை சொன்னாலும், ஒட்டார் சொல் பகைவருடைய சொற்கள் விரைவிலேயே அவர்களுடைய தன்மையை உணர வைத்துவிடும் அப்படின்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Though one's enemies may speak good things as if they were friends, their evil import will be apparent at once. மீண்டும் வாசிக்கிறேன்.
Though one's enemies may speak good things as if they were friends, their evil import will be apparent at once. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.